கல்லே கடவுளடா,
கல்லே கடவுளடா.
கல்லே கடவுளடா, குடித்தா ஆயிரம் பறக்குமடா. கல்லே கடவுளடா, நித்த நித்த குடித்து விட்டார், நித்த நித்த குடித்து விட்டார், புண்ணியது பரவுமாடா. கடவுளடா, எனக்கு கடவுள் இது கடவுள்.
ஆ ஆ ஏய், நக்கீரர் போடுறாவன்.
என்ன
ஏய், ஆ
கல்லு மட்டும் கிடையாது, அது எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ எப்படி?
சாராய போதை கல்லு,
சாராய போல
சாராய போதை கல்லு, ஜோரா இருக்கு பாரு, சாராய போதை கல்லு, சாராய போதை கல்லு, ஜோரா இருக்கு பாரு, சாராய போதை கல்லு. அது மட்டுமா? அது எப்படி தெரியுமா?
எப்படி?
அதை குடித்தா நமக்கு உடம்பு கலகலப்பா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால டேய் விஸ்கி பிராந்தி பாரு,
ஆ ஆ ஏய்,
விஸ்கி பிராந்தி பாரு. அது நித்த நித்த குடிக்க. இந்த சாராய கல்லெல்லாம்
ஒரே குஷியா இருக்குதுங்க.
என்ன இருக்குது?
ஒரே குஷி குஷி.
என்ன குச்சி?
இல்ல இல்ல, உங்க வா மகாராஜா, வேணாம் வா. சந்தோஷம் சந்தோஷம்.
ஐயா, உனக்கு குடிக்க தெரியுமா?
எனக்கா? கம்முனு விடுறா. எனக்கா?
உனக்கு குடிக்க தெரியுமா?
குடிக்க தெரியாது, எனக்கு தெரியும். ஆனா உங்ககிட்ட போய் நான்
பையா வாடங்க. இரண்டு இடத்துல மரியாதை கிடையாது.
எங்க ஆ
எங்க தெரியுமா? ஒன்று குடிக்கும் இடத்தில் இருந்தா தகப்ப குடிப்பான், அந்த புள்ள குடிப்பான்.
ஆ சரி.
அதை விட்டு சுடுகாடு இடுகாடு என்று சொல்லக்கூடிய இடுகாடு சென்றால் பிணத்தை இறக்கிற உடனே ஆளுக்கு ஒரு சுருட்டு கொடுப்பான்.
ஆ ஆ ஆமா.
இவன் பிடிச்சு அவன் பூஜையில் விடுவான், அவன் பிடிச்சி பூஜை விடுவான். டேய், குடி, லேடி, பீடி இது இல்லாதவ
ஆ ஆ ஆ ம் சுத்த பேடி.
யார் பேடி? யார் நான் பேடியா? நானா பேடி? ஐயா, கொண்டு வா, கல்ல கொண்டு வா.
ஆ கல்ல ஆ ஏ வெறும் ஈமா மிதக்குது, கரப்பாம்பூச்சி, பாம்பு, நண்டவாக்காளி எல்லாமே கிடக்குதுங்க அதுல.
கல்லு கல்லு ஊத்து ஊத்து. என்ன பண்ண போற?
ஆ வடி கட்டுறதா?
என்ன பண்ண போற? தாய் தாய், எடுக்க கூடாது.
ஏ ஆ ஆ
எடுத்த போதை இருக்காது, அது மொத்தமா அப்படி நசுக்கி கர்ற.
ஆ நசுக்கிட்டாங்களா? ஏ அனுபவமா?
என்னது?
கசக்கறேன் இரு.
கசக்கு கசக்கு, அப்பதான் போதை ஏறும்.
கசக்கறேன். கசக்கி பூஞ்சி விட்டா இரு. குடிக்கிட்டேன். ரசம் விடுறேன்.
அப்ப நான் என்னத்தை குடிக்கிறேன்? நீ ரசம் எங்க இருக்குது உனக்கு? ரசம் ரசம் எங்க இருக்குது? ரசத்தை அந்த நண்டு தேடுபடி எல்லாம் கசக்குறானா? இவன் எதையோ பிடிச்சி கசக்குறான். அதை நான் குடிக்கிறது, அதை நான் குடிக்கிறது.
போதை ஏறணும், நேரம் ஆகி போச்சு, மது குடுக்க நேரம். அற்புதம். உக்காரு உக்காரு உக்காரு.
டேய், கொண்டு வா கொண்டு வா.
சாராயம் கொடுக்கவா? எப்படிதான் குடிக்கிறானோ தெரியல.
ஏண்டா யா இந்த பையா,
மகாராஜா நீ சாவு.
நான் சாவறதுக்கு உனக்கு என்ன? நான் சாவறமா?
மகாராஜா தப்பா கேக்குது உங்க காதுல, நீங்க சாப்பிடுங்க. உக்காரப்பா,
எங்க அக்கால போறதுக்கு
உக்காரு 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 உக்காரு.
பையா, அப்படி சரி வர மொத்தமா தூக்கு.
வேற ஒண்ணும் இல்ல. மொத்தமா
ஆமா, அப்படியே தூக்கு. நான் அப்படி குடிச்சாதான் எனக்கு நேரம்.
சாரா ஓடி கொஞ்சமான போய் சரக்கா குடிச்சிருப்ப.
ஏண்டா பையா,
வெறி குறைஞ்சிட்டா
ஏப்பா இரு இரு.
இது என்னமோ நெடியா இருக்கு.
ஏப்பா அது என்ன ஊறுகாயா நீ குடுத்தா?
ஊறுகா ஊறுகா.
ஓ ரைட் ரைட்டு.
ஏன்னா வாசனையை மாத்தினா அந்த போதையோட வாசனை நாத்தம் தாங்காது, அதனால
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, இது என்ன ஒரு வாடை வருது?
இதான் தொட்டுனா கட்டு.
அப்ப தொட்டிலுக்கு ஊருக்காயா?
இல்ல சப்பரத்து இருக்குது வேணுமா?
என்னது என்னது?
சப்பரத்துனா ஐஸு ஊமரத்து இருக்குது வேணுமா? ஐஸ்கிரீம் வேணுமா கேக்குறேன்.
எப்ப எனக்கு நீ வச்சு அடிக்கிற போது. டேய், இங்க வா, இருக்குது வா. எனக்கு அடிக்க அடிக்க வாமுட்டு வரும். ஐயா, இது என்ன ஆள அழுக்கு அடிக்குது? ஆள அழுக்கு கவுல் அடிக்குது.
அதான் அது உனக்கு வாசனை மாத்தினா சேர்த்தாயா உனக்கு ஏன் அதெல்லாம்? இது மாத்துறதுக்கு தான் பழம் வச்சுக்கிறேன், சாப்பிட்றியா?
என்ன என்ன பழம்?
இதை வச்சுக்கிறேன் ஐஸ்ரா.
என்ன பழம்?
வாழைப்பழம் தாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ஏன் பழம் தான்? ஐயோ நான் சொல்றதை கேளு. போதை ஏறுது, ஏதாவது தவறு சொல்றது கேட்டா மகாராஜா அது ரோல் போட்டு போதையில் இருக்கிறான்.
போதில் அடி போட தெரியலப்பா மகாராஜாவுக்கு.
போதை யோ அது ஏன் அப்படி அடிக்காத, அடி போட தெரியாத ரோல் போடாத.
அடியும் தெரியல போடையும் தெரியல, அடிக்கலான்னு பாக்குறாரு.
அம்மா போதையை சாப்பிட்றிய, நீ சாப்பிடுன்னு தெரிஞ்சுதான் என் பழத்தை அதில் வச்சு கொண்டாந்த.
எதுல எதுல?
பாக்கெட்ல வச்சு நசுக்கிட்டு சாப்பிட்றியா?
உரிடா
ஆ
உரிடா, உரிச்சு வாயில வைய.
வாய் தர வாய் தர வாய் தர வாய் தர.
என்னடா மையுடா, ஒன்னும் மையலையே.
அது மிக்சியில போட்டா தான் மையம்.
தோலை தோலை
பணத்தை கொடுக்குறதுல ஏன் தோலை சொல்லிட்டு கிடக்குறான்?
இப்ப போதை ஏறி போச்சு, நீ குடி.
ஆமா எது இது அதெல்லாம் வேணாம், போத சரி.
எனக்கு போதை ஏறி போச்சு, நீ குடி.
ஏன்னா ஆனா ஒண்ணுங்க, அவர் மகாராஜா, அவருக்கு திட்டம் பண்ணணும்னா தான் திட்டம் பண்ணுவாரு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
சார் கோயவனா பார்ப்பாரு ஒரு நேரம். அவர் குடிக்க சொல்றாரு, ஏங்க மகாராஜா உங்க முன்னாடி நான் எப்படி
ஆ அதான் மகாராஜா
ஏண்டா நான் தான் இப்ப சொன்னது இல்லை, நீ குடிச்சுதான் ஆகணும்.
ஆ குடிச்சுதான் ஆகணுமா?
ஆமா
அது உங்க முன்னாடி போய் நான் எப்படி?
பையா, முதல்ல சொல்றேன், இந்த இடத்துல பெரியவங்க சின்னவங்க வேலை கிடையாது. ஆனா சுடுகாட்டுலயும் வேலை கிடையாது, கூத்திய விட்டு வேலை கிடையாது.
கூத்தியா வீட்லயும் வேலை கிடையாது.
குடி கூத்திய விட்டு நாம தான் காலைல வீட்டுல சோறு போடுவாங்களா?
ஆ ஆ போன வாட்டி கூத்தாட்டி போய் தெருவில் நடக்க முடியல நான். மகாராஜா, ஏன்னா நீ மகாராஜா, உன் எதிர்க்க என்னன்னா நீ ஒரு பேரரசன், இளைய மகாராஜா, உன் எதிர்க்க நான் குடிக்க கூடாது.
ஆமாண்டா.
ஏ நீ பார்க்காத அந்த பக்கம் திரும்பு. ஏய் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வச்சுக்கிறியா?
என்னது?
இல்ல இல்ல சாப்பிட்றதுக்கு எதனா ஏதோ நம்மள லோல் பண்ற நீ சொல்றதுக்கு.
எங்க இருக்கிறான்?
ஆ இரு இரு ஏடியாரு
எங்க எங்க
அவரே போதை இருக்கிறாரு இதுக்கு.
உக்கால ஒழி என்ன போட்டு காசுனா தெரியல, சிறு சிறுன்னு ஏறுதுடா. சாப்பிட்றியா மாமா?
ஆ சாப்பிட்றேன்பா.
அருமையாக இருக்குது சாப்பிட்றது.
ஆ ஆ ஆ மகாராஜா நீ சாப்பிடாத.
ம் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றேன். ஏன்னா மாதிரியா கம்முறியா கண்டுக்காத கம்முரு.
என்னடா பண்றடா?
தள்ளுது.
ஆ ஆமா ஏய் சரக்கு சூப்பர்ரா. ஏய் மச்சான் நல்லா இருக்கிறியா?
பையா, மகாராஜா
ஆய் வயலில் இருக்கிற மகாராஜா கம்முக்காரன்.
காலை தூக்கி எங்க வைக்கிற வரலை?
ஏய் ஏன் சாமான் நீ?
நான் எஜமானு.
டேய் உக்கார.
ஆஹா, எனக்கு வேணும்.
ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு ஏறுது கிக்கு எனக்கு. ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, அட கும்முன்னு ஏறுது. அட ஊத்தி விட்ட மில்லில ஏய் ஊசி பிள்ளைய வாங்க போறேன் பிள்ளைய குதிரை மேல ஏறி வாங்க போறேன் பிள்ளைய. போதை அதிகமாகி போச்சு.
ஆ
போதை ஏறினா தான் ஒரு மனுஷனுக்கு உண்மைலாம் அதிகமாக வரும்.
ஏறி ஏற சரி, என்னதான் சொல்ல போற சொல்ல.
ஆ கல்யாணம் ஆகலை எனக்கு.
போதை ஏறி போச்சு. இன்னும் உனக்கு
பையா
ஏய் கொம்மாரா மச்சான்.
கல்யாணம் ஆகலையா?
எனக்கு ரெண்டு தங்கச்சிக்குது.
உனக்கு
இந்த நேரத்தில் பொண்ணு கேட்டு பார்க்குறேன்.
யாருக்கு? அவருக்கு ரெண்டு பொண்ணாக்குது.
தங்கச்சிக்குதுன்னு கேள்வி மச்சான்.
அப்ப கேள் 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 கேள்.
டேய், யாருக்கு யாரு மச்சான்?
ஏய் சும்மாரா.
டேய்மா, டேய், காலை தூக்கி என் தலை மேல வை. எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நான் காலையும் வைப்பேன்,
டேய் டேய்
புஜத்தையும் மேல வைப்பேன்டா. ஐ
பையா, ஆனா மயக்க அதிகமாகி போச்சு, நான் படுக்க போறேன்.
ஐ நீ பத்துன்னு ஊம்பு, பத்துன்னு தூங்கு. ஐ எனக்கு போதை அதிகமாகி போச்சு. நான் போதை அதிகமாக போச்சு, நானும் பத்துக்கிறேன்.
ஆ பத்து பத்து தூங்குப்பா. பாவம். கொசு கடிச்சா?
கொசு கடிக்கிறிய, கொசு கடிக்குது, ஆனா அரிப்பு அடங்குது ஐயா.
யாரு சூத்த சொல்லிடுறா? யாரு
ஐ
யாரு சூத்த சொல்லிடா?
போதை அதிகமாகி போச்சு, போதை அதிகமாகி போச்சு,
உங்க மகாராஜா? ஆமா
போதை அதிகமாகி போச்சு எனக்கு.
ஆமா. பாத்துடா பாத்து பாத்து.
எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதா,
உனக்கு என்ன மயிர் தெரியும்டா? தெரியும்டா உனக்கு.
எனக்கு தெரியாது.
டேய் என்ன உக்கால கேக்குற என்ன?
ஐய் போதை ஏறினா என்னடா மரியாதை கிடைக்குது?
டேய் என்னடா நாளைக்கு வாங்கிக்குவ.
ஆ டேய் போடா போடா, நான் எத்தனை பேர் பார்க்கறேன், நானு எத்தனை பேர் பார்த்துக்கிறேன்டா.
என்ன போடா தெரியும்.
ஏய் ஏய் மச்சான், ஏய் ஏய் மச்சான், சூத்துல துணி இல்லாத கூட கிடக்குறான் பாரு.
ஆறாவா
ஆமா.
ஆரண்டவன்
ஆறுடா. ஏய்
பையா எங்க போனா என்ன
பேசின்னு இருக்கும்போது ஏன்டா லிங்கிய ஊத்து விட்டீங்க? அது ஏன் வேணாடா காசெல்லாம். டேய் இது என்னடா இது? மரியாதை இல்லை, மரியாதை இல்லை.
டேய்
பார்க்குறவன் தப்பா நினைப்பான். லிங்கியை கட்டிக்குவான்.
டேய் கட்டிக்கடாப்பா, கட்டிக்க.
இது மேலே ஏறி நின்று கட்டலாமா?
ஐயா ஏன் மேல வாணா, ஒயர் ஏறி என்ன
அது கிளி செத்து போய் அம்மா நல்லா இருக்கு, இருந்தாலும் நம்ம கட்டிக்குவான்.
கட்டிக்க. கட்டுறா கட்டுறா.
ஐயா அவனே சூனியம் வச்சுட்டு இருக்கிறான், சூனியம் வச்சுட்டு இருக்கிறான்.
யார் நீ கையில் கட்டுறதுக்கு?
ஆமா,
அடங்க டேய் டேய் பரவாயில்லடா டேய்.
நான் கட்டுறோம், யாரையும் அவுத்து அவுத்து விடுறோம்.
பின்னால யாருன்னா இருக்கிறானே என்னமோ.
திரும்பி பார்க்குறேன், இரு.
பாருடா பாருடா.
இந்த பக்கம் ஆளை காணோம். ஏய்
ஆ டேய் காலை என்னாண்ட விட்றா. டேய்
என்ன
ஏன்டா என்ன ஒரு என்னதான்டா இது மாதிரி பண்ற ஏன்டா?
என்ன
என்ன
இந்த பக்கம் யாரையாவது மூட்டுக்கிறோம்? ஏ இது என்ன எனக்கு யாருன்னா சூனியம் வச்சுட்டானா?
ஆமா ஆமா, உனக்கு இந்த மிருதங்காரன் ரெண்டு பேரும் தான் வச்சுட்டானு சூனியம். ஆமா,
ஒழுங்கா கட்டுட்டா?
கட்டு கட்டு பார்ப்போம்.
எவனா குடிச்சிட்டு சூத்துல துணி இல்லாத ஆடுவான், சூத்துல துணி இல்லாத ஆடுவான்.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி பரம்பரை நான் பிறக்கல.
அப்பா இது ஏன்டாப்பா நீ கூட சூத்துல துணி இல்லாத இருப்பியா?
சூத்துல துணி இல்லாத எவனா நீசல கட்டின்னு சுத்துவாங்க பாரு. என்னடா இது? கட்டிட்டேன். இப்ப போட்ட மாதிரி.
டேய் முண்டா, ஒரு காலில் தான்டா கேட்டீங்கிற முண்டா, என்னதான்டா உனக்கு? டேய் என்னதான் போதை என்ன கூட. டேய் சாட்டி எடுத்து நான் போறேன்.
ஏ மச்சான், இந்த லிங்கியை கட்ட முடியல, ஏந்து கட்டி விடாடா.
பையா, என்னதான் பண்ற நீ? என்னதான் பண்ற?
என்ன வேணாலும் கேட்கலாம்.
ஆ நீ என்ன வேணாலும் கேட்கலாம், கேளு.
போதை ஏறி போச்சு. இதுதான் சமயம்.
ஆமா, ஆ யார கேக்குற?
உக்கால ஓழி. ஐ
யாரடா கேக்குற?
ஓ வந்தா செருப்பு எடுத்து மென்னுடும் மென்னு நான்.
நீயே மென்னுடியா?
ஆமா.
ரைட்டு.
ஐ முள்ளு போத்துற போதா?
ஆடி பொத்துருன்றாங்க.
வேணா, நான் குடிச்ச மாதிரி நடிச்சேன், குடிக்கல.
ஆ ஓ, அப்ப நீ குடிக்கல? ஆ ஏன், எதனால?
ஏன்னு கேளு. இந்த இந்த வடமதுராபுரில செய்யாத அக்கிரமே இல்லை இந்த கம்ச பூபதி.
ஆ ஓஹோ.
அதனால குளங்களை இடிப்பதும், மாடு ஆடுகளை சிறைவர்க்க கால்வரி பிடிப்பதும், வீட்டை கொளுத்துவதும், பெண்கள் கற்பை சூறையாடுவதும், கோயிலை இடிப்பதும்.
ஆ ஆ பெண்களை கட்டு. ஆ ஆ ஓஹோ.
அதனால உக்கிரசேன மகாராஜா போதை கொடுத்து இவரை மயக்க நிலையிலே இருக்கும்போது கொண்டு வர சொல்லியிருக்காரு.
ஆமா. ஓ, கட்டி இழுத்துட்டு வாங்கிட்டாரு.
ஆமா, குடிக்கிற மாதிரி நடிச்சேன்.
ஓ ஆ
இதுதான் சமயம். உக்கிரசேன மன்னகிட்ட, அதாவது இவங்க அப்பா, ஆமா, கொண்டு போய் சேர்க்கணும்.
ஓ, அவங்க அப்பா. ஆ ஆ ஆ கட்டி இழுத்துட்டு போங்க.
வாடா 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 வாடா.
சென்றவர்களை இதுவரை காணவில்லை. அமர்ந்து கவனிக்கின்றேன்.
இழுத்தாங்கடா இழுத்தாங்கடா.
சரியா?
ஏர்ல வலை இழுக்கிற மாதிரி இருக்கிறீங்க. ஏர்ல வலை இழுப்பாங்களா மீன் காட்டு.
ஊமுடியங்க.
எப்படியோ கட்டி கொண்டு வந்து சேர்த்துட்டோம்.
ஆ
இனிமேட்டு மகாராஜா பாடு, புள்ள பாடு, நம்மளுக்கு என்ன கிடக்குது?
மகாராஜா பாடா.
பாடு இல்ல பொட்டா.
அப்பா அப்பா அப்பா.
இந்த வடமத்திலே குடி பழக்கமே இல்லாத அந்த நாட்டிலே
உனக்கு வரையும் எங்கடா கிடைச்சது குடி குடிப்பதற்கு?
யாருக்கு?
பஞ்சமா பாதகங்களை செய்கின்றாயே.